Hello friends, welcome back to my channel Arts and Spiritual. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் கடையல். தோசை, இட்லி, சப்பாத்தி அந்த மாதிரி தொட்டுக்க பண்ணுறது தான். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் கடையலுக்கு நான் தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வெங்காயம், பச்சை மிளகா, இந்த மாதிரி குண்டாக இருக்குது கத்திரிக்காய், அதனால் அது வந்து நான் 2 எடுத்துகிட்டு இருக்கேன் 4 பேருக்கு செய்கிறதுக்கு. அப்புறம் இந்த மாதிரி ஒரு தக்காளி. தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு போடாமல் நான் வந்து வரமிளகா ஒரு 2, அப்புறம் தனியா, ஜீரகம், இது 3 தாளிப்பு போட போகிறேன் எண்ணெய் விட்டுன்ட்டு. அப்புறம் இந்த மாதிரி ஒரு 4 வெங்காயம் எடுத்துகிட்டு இருக்கேன். இதை வச்சு தான் பண்ண போகிறேன். இதை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிப்போம் எண்ணெய் விட்டுன்ட்டு. சிம்லேயே இருக்கட்டும். பாமாயில் விட்டுருக்கேன் நான் கொஞ்சோண்டு. எண்ணெய் விட்டுட்டு இப்போ தாளிப்போம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு எண்ணெய் வாசனை வருது. இப்போ வந்து கொஞ்சம் ஜீரகம் போட்டோன்னே இப்படி பொரியணும். அப்போ தான் எண்ணெய் காஞ்சிருதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி பொரிஞ்சோடனே கொஞ்சம் தனியாகவும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போட்டுன்ட்டு இது வந்து கத்திரிக்காய் கடையல்னா என்னென்னா, நம்ம வந்து இதெல்லாம் வதக்கின்ட்டு கொஞ்சமாக மேஷர் இருக்குது பார்த்தீங்களா, மேஷர் இல்லைன்னா மத்து, அதை வச்சு மசிக்க போகிறோம். அதான் கடையல். இந்த தனியா நல்லா ஃப்ரை ஆனோடனே ஒரு மாதிரி நல்லா வாசனை வரும். இந்த தனியா போட்டோன்னே நம்ம எப்பயுமே கடுகு உளுந்து கடலப்பருப்பு தான் போடுவோம். இந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் இது நல்லா இதானோடனே இந்த மாதிரி வரமிளகாய் பிச்சு போட்டுருவோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு போட்டுக்கோங்க. நான் என் காரத்துக்கு ஏற்ற அளவு 2 வரமிளகா ஒரு பச்சை மிளகா போட்டுட்டு இருக்கேன். இதுவும் ஃப்ரை ஆனோடனே இந்த மாதிரி வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்கோ. எல்லாத்தையும் நல்லா போட்டு வதக்கட்டும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக சொல்லுங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுது. இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினோடனே தக்காளி போட்டுக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு போட்டுன்ட்டு நல்லா அதுவும் சேர்ந்து வதங்கட்டும். இப்போ வந்து வெங்காயம் எப்படி வதக்கணும்னு நறுக்கணும்னு சொல்லிடுறேன். நீல வாக்கில் நறுக்கினாலும் சரி, இந்த மாதிரி கொஞ்சம் ஒன்று ரெண்டாக நறுக்கினாலும் சரி. ஏன்னா இதை வந்து நம்ம எல்லாத்தையும் சேர்த்து இந்த மத்து வச்சு மசிக்க தான் போகிறோம். இது இல்லைன்னா மேசர், இது ரெண்டு வச்சு எது வேணாலும் வச்சு மசிச்சிடலாம். நம்ம இதை வச்சு தான் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி தோசைக்கு செஞ்சு பாருங்க, இன்னும் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக. தோசை, இட்லி, சப்பாத்தி எதுக்கு வேணால் செய்யலாம் நம்ம. இந்த தக்காளியும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ரொம்ப வதங்கிடுச்சுன்னா இப்போ நம்ம ஏற்கனவே நல்லா மசிப்போமா வதங்கினோடனே, அதனால தக்காளியை நல்லா வதக்கிட்டோம்னா தக்காளி நம்ம போட்டிருக்கிறதே தெரியாமல் போயிடும். அதனால லைட்டாக வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காயை நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதில் போட்டுருவோம். விதை இல்லாத கத்திரிக்காய்னா இன்னும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டுடுறேன் நான். இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கிக்கோங்க, அது ஒரு மாதிரி டேஸ்ட் கொடுக்கும். சிம்பிளாக தான், நான் ரொம்ப சிம்பிளாக பண்ணேன் காமிக்கிறேன். இதெல்லாம் சேர்ந்து வதங்கட்டும் ஒரு 2 நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவல் ப்ராசஸ் தான். மஞ்சள் பொடி, தனியா பொடி, அதுக்கப்புறம் வேறு என்ன மிளகாய் தூள், உப்பு, பெருங்காயத்தூள் இதுதான் போடணும். இப்போ இந்த கத்திரிக்காய் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும் சேர்ந்து. சாரி, இப்போ தான் ஒரு ஞாபகம் வருது. சப்போஸ் உங்களுக்கு பூண்டு பிடிக்கிறவா இருப்பீங்களா, அந்த பூண்டு பிடிக்கிறவாளுக்கு வந்து பூண்டு சேர்க்கணும்னு நினச்சோன்னா பூண்டு கண்டிப்பாக சேர்க்கலாம். பூண்டு வந்து ஹெல்த்தி தான் உடம்புக்கு. அது வந்து எந்த இடத்துல ஸ்டேஜில் சேர்க்கணும்னு சொல்லிடுறேன். நான் வெங்காயம் கொட்டினேன் பார்த்தல, வரமிளகாய்க்கும் வெங்காயத்துக்கும் நடுவில் வரமிளகா தாளிச்சதுக்கப்புறம் பூண்டு போட்டு நல்லா ஒரு செகண்ட் வதக்கிட்டு அப்புறம் வெங்காயம் போட்டு நறுக்கினா இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். நான் வந்து இன்னைக்கு பூண்டு சேர்க்கல, நீங்கள் அந்த மாதிரி சப்போஸ் செஞ்சு பார்க்கணுன்னாலும் செஞ்சு பாருங்க. இப்போது நான் கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டு வதக்கின்னு இருக்கேன். இந்த சமயத்தில் வந்து தண்ணியே விடலை, ஆனால் எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த கத்திரிக்காய் வதங்குற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விடலாம். கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி. ஏன்னா கத்திரிக்காய் கொஞ்சம் வேகணும், அதுக்காக தண்ணி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் 10 நிமிஷம் வேகட்டும். கொதி வர வரையும் இதாகட்டும். இப்போ எல்லாத்தையும் தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட விடலாம்.
இந்த அளவுக்கு விட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சில பேருக்குலாம் வந்து கத்திரிக்காய் பிடிக்காது. ஏன்னா கத்திரிக்காய் வந்து சில பேர் உடம்புக்கு வந்து செட் ஆகாது, அலர்ஜி கொடுக்கக்கூடிய காயின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி உள்ளவ வந்து நம்ம வந்து இது மாதிரி சாப்பிட வைக்கலாம். ஏன்னா இது வந்து கத்திரிக்காய் கடையல் பண்ணும்போது வந்து நமக்கு பெருசாக அந்த மாதிரிலாம் ஒன்றும் ஆகாது. ஏன்னா கூடவே தக்காளி வெங்காயம்லாம் சேர்க்குறோம் இல்லையா, அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து அவளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். கத்திரிக்காய் பிடிக்காதவா கூட இது சாப்பிடுவா, விரும்புவா, ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ நான் இந்த சமயத்தில் மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுன்றேன். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஏன்னா வரமிளகா பச்சை மிளகா போட்டுருக்கோம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். லைட்டாக ஒரு சிட்டிகை எப்பயுமே போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் சேர்ந்து நல்லா வேகட்டும். இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு போட்டு மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். நான் மூடி வச்சுன்றேன், நீங்களும் மூடி வச்சு நல்லா வேக வைங்கோ. ஏன்னா அந்த வேகிறதுலேயே நல்லா மசிச்சிரும், அதுக்காக தான் சொல்கிறேன். கத்திரிக்காயும் வெந்த மாதிரி இருக்கும். வெந்தக்கப்புறம் காமிக்கிறேன். நல்லா வெந்துன்னு இருக்கு, பாதி வெந்திருக்கு தெரியல. கத்திரிக்காய் பார்த்தாலே நசுந்துருக்கு. இந்த மாதிரி அப்பப்போ இந்த மாதிரி கிளறி மட்டும் விட்டுக்கோங்க. ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் இந்த மாதிரி மூடி வச்சு திறந்து வச்சு எடுத்தே இருந்தால் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்கோ. ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் பார்க்காம விட்டுட்டேன்னா தண்ணி இல்லாமல் எல்லாம் உறிஞ்சு போயிடும். அதனால அப்பப்போ திறந்து பார்த்துட்டு தண்ணி விட்டுட்டு, இப்போ கொஞ்சம் வெந்துருது, அப்பப்போ கையால் மசிச்சு விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்கோ. இந்த மாதிரி கரண்டியால் அப்பப்போ பண்ணிக்கோங்க சூட்டோட, இன்னும் நல்லா டக்குன்னு மசிஞ்சிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு, ஆனால் அப்பப்போ திறந்து பார்த்து நல்லா கிளறி கிளறி விடுங்கோ. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் இந்த டவரால 2 கப்பு டவரா தண்ணி விட்டுட்டு இந்த அளவுக்கு விட்டுட்டு மூடி வச்சுருக்கோம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன் மீடியம் ஃப்ளேமில் வைக்க சொல்கிறேன்னா தண்ணி தான் கொதிக்கும் தவிர கத்திரிக்காய் வேகாமல் போயிடும் ஒரு சில சமயம், நான் சொல்கிறேன் ரேர் கேஸ். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயும் சிம் ஃப்ளேம்லேயும் வச்சு வச்சு பண்ணிடலாம். கத்திரிக்காயும் எந்த மாதிரி இருக்கும், தண்ணி சீக்கிரம் ஈர்க்காது. அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி பண்ணி பாருங்க கண்டிப்பாக. எந்த ஒரு காய் பொரியல், அவரைக்காய், வெண்டைக்காய் அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தாலும் சொல்கிறேன். வெண்டைக்காய்க்கு தண்ணி சேர்க்கக்கூடாது. நான் சொல்கிறது வேறு காய் பொரியல் அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து நல்லா கத்திரிக்காய் வெந்துருது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியுறதா. கொஞ்சோண்டு தண்ணி இருக்கட்டும், ஏன்னா நம்ம மசிச்சோம்னா அது சேர்ந்துக்கும். அப்புறம் ரொம்ப கெட்டியாக இருந்தால் தண்ணி இல்லாமல் போயிடும். சப்போஸ் உங்களுக்கு பத்தலை அப்படின்னு தோணிதுன்னா நீங்கள் இந்த கொஞ்சம் கத்திரிக்காய் வேக போடுவோம்ல, அப்போ வந்து புளி தண்ணி கூட விட்டுக்கோங்க. புளி தண்ணி விட்டுட்டு நல்லா எல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும். இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. இப்போ இந்த சமயத்தில் சூட்டோட நல்லா மற்ற வச்சு நம்ம மசிச்சிட்டோம்னா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணோம்னா அது வந்து மசியாது. மேஷர் இருந்தாலும் இன்னும் உங்களுக்கு ஓகே தான். ஆனால் நம்ம இந்த மத்து தான் வச்சுருக்கோம் அந்த காலத்துலேருந்து. அந்த மாதிரி மத்தை தான் நம்மள்ட்ட இருக்குது இப்போதைக்கு. அதனால் இதை வச்சு பண்ணுவோம். இந்த மாதிரி நல்லா கத்திரிக்காயே தெரியாது அந்த அளவுக்கு. இப்போ நீங்கள் விதை இல்லாத கத்திரிக்காய் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி விதை இருக்காது. ஸோ உங்களுக்கு இது கத்திரிக்கானே தெரியாது. அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. கத்திரிக்காய் பிடிக்காத வாழ்க்கை அந்த மாதிரி வாங்கி பண்ணி கொடுங்க. இப்போ நான் நல்லா மசிக்கிறேன். மசிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் நல்லா மசிச்சிருக்கோம். இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டுட்டு சேர்த்து மசிச்சிருவோம். இப்போ நம்ம இந்த மத்தெல்லாம் யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, இதில் இருக்கிறதெல்லாம் அலம்பி விட்டுட்டு லைட்டாக அலம்பி விட்டுருவோம். நேரம் ஆக ஆக கெட்டி ஆகிடும். அதனால தான் இதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ற எண்ணத்தில் நான் பண்ணுறேன். நல்லா கலரிடுவோம். ஸ்டவ்வெல்லாம் நான் ஆஃப் பண்ணிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சோண்டு வேணும்னா காரம் இருக்குது. எப்பயுமே நாங்கள் வந்து சர்க்கரை போடுவோம். எந்த ஒரு பொருள்னாலும் ஒரு சிட்டிகை தான் போடுவோம். அந்த மாதிரி போட்டுக்கோமோ. இப்போ நம்மளோட கத்திரிக்காய் கடையல் தயாராகிடுது. இப்போ நம்மளோட கத்திரிக்காய் கடையல் தயாராகிடுது. இப்போ இந்த மாதிரி கொத்தமல்லியும் போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து கடைஞ்சிருங்க. நான் அப்படி தான் கடைஞ்சேன். ஃபஸ்ட்டே போட்டு வதக்கிறதுனால போட்டு வதக்கிடுங்க எல்லாத்தையும் சேர்த்து. நான் சொன்னதெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக இன்னும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சைட் டிஷ். இப்போ நம்ம அடுத்து மெயின் டிஷ் பண்ண போகிறோம். அது வந்து இன்றைக்கி தோசை தான் நம்ம வாக்க போகிறோம். அதையும் காமிக்கிறேன் அடுத்து. இப்போ இது முடிஞ்சது. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அது தோசைக்கு சூப்பராக இருக்கும். தோசை, இட்லி, சப்பாத்திக்கெல்லாம் இந்த மாதிரி சிம்பிளாகவும் பண்ணிடலாம். கத்திரிக்காய் இருந்தால் போதும். நீங்கள் கத்திரிக்காய் சாப்பிடாததுக்கு இந்த மாதிரி விதை இல்லாத கத்திரிக்காயை வாங்கி பண்ணி பாருங்க. கண்டிப்பாக பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்க. அடுத்து தோசையை வாக்கிறது பார்க்கலாம்.
Mama butter dosa. Dosa. Mama
இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு இந்த டிஷ் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்க. அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.